ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று பொருட்களையும் துவரம்பருப்பு டப்பாவில் வையுங்கள், தீராத கடன் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த மூன்று பொருட்கள் என்னென்ன, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமானையும் அம்பாளையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு 8லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இன்றைய காலகட்டத்தில் கடனால் நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் நம்ம கடன் வாங்கிடுறோம். அப்படி வாங்கக்கூடிய கடனை ரொம்ப சீக்கிரமாகவே திருப்பி நம்மளால் கொடுக்க முடியுதா அப்படின்னா நிறைய பேருக்கு அதில் ஒரு சிக்கல்கள் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த கடனை வந்து நம்ம திருப்பி கொடுக்காம இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண பற்றாக்குறை. நம்மளுக்கு போதுமான அளவு பண பற்றாக்குறை ஏற்படுகிற காரணத்தினால தான் நம்ம அந்த கடனால் நிறைய அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்படி பண வரவை அதிகரித்து கடனை குறைக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை நான் முதல்லயே சொன்ன மாதிரி செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்யணும். இரவு 8லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் செவ்வாய் ஓரை நேரம். இதுலேயும் குறிப்பாக நாம் சொல்லக்கூடிய நேரம் அந்த 8:15. அந்த 8 மணிலேருந்து 8:15க்குள்ள இந்த பரிகாரத்தை செய்வது உங்களுக்கு மிக மிக சிறப்பான பலனை தரக்கூடியது. அதனால வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. எங்களுக்கு 8 மணிலேருந்து 8:15க்குள்ளாரெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கம்மா, நான் 8 மணிக்கு தான் வேலை முடிச்ச வீட்டுக்கு வருவேன் அப்படின்னா கூட நீங்கள் அந்த 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளாகவே இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, என்ன செய்யணும் அப்படின்னா பரிகாரத்துக்கு நம்மளுக்கு சில பொருட்கள் தேவை. அப்படி என்னென்ன பொருட்கள் முதல்ல உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பா. எப்பவுமே நம்ம எப்படி அரிசி உப்பு இதெல்லாம் குறையாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி இந்த துவரம்பருப்பையும் நாம் குறையாமல் பார்த்துக்கணும். துவரம்பருப்பு செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு அற்புதமான தானியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு தானியமும் கூட. செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு, நிலம் இதெல்லாம் அவங்களுக்கு அமையும். செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் உச்சம் பெற்றால் மட்டுமே இந்த நிலம், வீடு, மனை இந்த யோகமெல்லாம் அவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப செவ்வாய்க்கிழமை நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது செவ்வாய் பகவானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு ஒரு சேர கிடைக்கும். அதனால செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப உத்தமம். இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல முருகப்பெருமானுக்குரிய பொருட்களை வச்சு தான் நாம் அந்த பரிகாரத்தை செய்ய போறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா சுக்கு. சுக்கு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்தது. நம்மளுக்கு தனம், தானியம், பொன் பொருளை வசியப்படுத்தக்கூடிய தன்மை இதனிடம் அதிகம் இருக்கிறது. அதனால சுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அம்பாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். செவ்வாய்க்கிழமை அம்பாளை ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எதிரி தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதனுடைய முழு பதிவையும் நான் ஏற்கனவே ஒரு பதிவாக கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி அம்பாளுக்குரிய நாளாகவும் இது இருப்பதனால விரலி மஞ்சள், அதுவும் முகம் புரியாத விரலி மஞ்சள். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க, அது என்னம்மா முகம் புரியாத விரலி மஞ்சள் அப்படின்னு. எந்த பக்கமும் ஒடியாமல் அப்படியே முழுசா இருக்கும், அதுதான் விரலி மஞ்சள், முகம் புரியாத மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு துண்டு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பை வச்சு நம்ம சேனலில் நிறைய பரிகாரங்கள் பார்த்துருக்கோம். இந்த வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும், பணத்தை வசியப்படுத்தும் தன்மை அதிகமாக இருக்குது. அதனால இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து உங்க துவரம்பருப்பு டப்பால வச்சிடுங்க. இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடனை திருப்பி செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இது கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும், பணம் அப்படியே மூட்டை மூட்டையாக வரும். நீங்கள் அதை கொண்டு கடன் அடைச்சிருவீங்க நான் சொல்ல வரல. நீங்கள் எப்பொழுதும் செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுட்டே இருங்க. அதன் மூலம் உங்களுக்கு வருமானம் பெருகும். நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறேன், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா புதிய கஸ்டமர்கள் நிறைய வந்து அதன் மூலம் வருமானம் பெருகி உங்களுக்கு பணம் சேரும். ஒரு தொழில் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, தொழில் செய்யலை அப்படின்னா கூட அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரலாம், ப்ரமோஷன் வரலாம். அதன் மூலமாக உங்களுடைய வருமானம் பெருகும். அந்த பணத்தை கொண்டு நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இப்படி தான் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டையும் ஒவ்வொரு பரிகாரங்களும் இப்படித்தான் நம்மளுக்கு பலன் தரும். அதனால் இதை செஞ்சுட்டா நான் கூரையை பிச்சுட்டு கொட்டிடும், இதை செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துக்கோங்க நான் எப்பொழுதும் சொல்ல மாட்டேன். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய அந்த விஷயத்தை இந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யும். அதனால கண்டிப்பாக நம்பிக்கையோட செய்யுங்கள், உங்களுடைய கடன் முழுவதும் தீரும்.
ஏன்னா நம்ம இந்த பரிகாரத்தில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பொருட்கள் எல்லாமே உங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத வெளியாட்கள் யார்கிட்டையுமே சொல்லக்கூடாது. உங்கள் குடும்ப உறுப்பு, உங்கள் இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க, உங்கள் கணவருக்கு தெரியலாம், இல்லை கணவர் வச்சிருக்கிறாருன்னா மனைவிக்கு தெரியலாம். ஆனால் வெளியிலிருந்து வரக்கூடிய உறவினர்களோ அக்கம் பக்கத்தினர்கிட்டையோ நீங்கள் வந்து நான் பண வசியத்திற்காக இந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் இது மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு பண வரவு வரும் அப்படின்னு சொல்லலாம். நானும் அது மாதிரி செஞ்சேன், எனக்கு பண வரவு வந்துக்கிட்டு இருக்கு, நீயும் செய்யி அப்படின்னு சொல்லாதீங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு சில ரகசிய பரிகாரங்கள் வந்து பயனளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால தான் இதை வந்து யாருக்கிட்டையும் வெளியில சொல்லக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த எளிய பரிகாரத்தை இன்று இரவு 8லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்யுங்க. அம்மா, இன்றைய நாள் நான் வந்து மாத விளக்கா இருக்கிறேன், வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நான் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் அளிக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.